Ratchagan உங்களை காப்பவன் ஊடக ஊழியம் உங்களை தேடி.
Ratchagan உங்களை காப்பவன் ஊடக ஊழியம் உங்களை தேடி. நேற்று ஒரு இரவு ஒரு 11 மணி இருக்குங்க, என்னுடைய நண்பர்கிட்ட வந்து ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. அதுல அவர் நிறைய விஷயங்கள் என்கிட்ட பேசிட்டு இருந்தாரு. அதுல ஒரு சில வசனங்களையும் என்கிட்ட சொன்னார். Just I want to share with you. அதை நான் உங்க கூட பகிர்ந்துக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் 66வது அதிகாரம் 10, 11, 12 நான் வாசிக்கிறேன், கேளுங்க. தேவனே எங்களை சோதித்தீர், வெள்ளியை புடமிடுகிறது போல என்னை புடமிட்டீர். 11வது வசனம், எங்களை வலையில் அகப்படுத்தி எங்கள் இடுப்புகளின் மேல் வருத்தமான பாரத்தை ஏற்றினீர். 12வது வசனம், மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர், தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர். சங்கீதம் 66 10, 11, 12 இந்த வசனம் அழகா சொல்லுது பாருங்க. 10ஆம் வசனம் மறுபடியும் வாசிக்கிறேன். தேவனே எங்களை சோதித்தீர். நிறைய நேரங்களை நம்ம யோசிக்கிற சில விஷயங்கள் உண்டுங்க. நமக்கு வர்ற கஷ்டம், 10 வருஷமா நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், என் பொண்ணுக்கு இன்னும் திருமணம் ஆகல, என்னுடைய பையனுக்கு இன்னும் வேலை கிடைக்கல, எங்க பார்த்தாலும் கஷ்டம் கஷ்டம் கஷ்டம். நிறைய பேர் சொல்றாங்க, இல்லம்மா இது உங்க பாவம் தான் உங்க பிள்ளைகளை இந்த மாதிரி செய்யுது, இல்ல உங்களோட முதியோருடைய உங்க மூதாதையரோட பாவங்கள் உங்க பிள்ளைகளை இந்த மாதிரி வாட்டி வதக்குது, இல்ல யாரோ ஒருத்தன் உங்களுக்கு செய்வனை வச்சுட்டாங்க, இல்ல யாரோ ஒருத்தன் உங்களுக்கு வந்து பிளாக் மேஜிக் ஏதோ ஒன்று பண்ணிட்டாங்க, உங்களுக்கு விரோதமான செயல்கள் யாரோ பண்ணிட்டாங்க, இல்ல நீங்க சாப்பிடுற சாப்பாட்டுல ஏதோ வச்சு கொடுத்துட்டாங்க இப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்றதை நம்ம கேட்டுக்கோங்க. ஆனா இங்க வேதம் சொல்லுது, தேவனே என்னை சோதித்தீர். சோ நம்ம படுற கஷ்டங்கள், நமக்கு வர்ற வேதனைகள், நமக்கு வர்ற கலக்கங்கள், நமக்கு வர்ற எல்லா சோதனைகளையுமே கடவுள் தான், தேவன் தான் நம்மளை சோதிக்கிறார்னு சொல்லி இந்த வேதம் சொல்லுது. நிறைய பேர் சொல்றாங்க, சார் எனக்கு இந்த சோதனை வந்து பிசாசு கொடுத்தானா கடவுள் கொடுத்தாரா அப்படின்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி. சார் அந்த போர்ஷனுக்கு நம்ம அப்புறம் வருவோம். bible ல எனக்கு இந்த சோதனை பத்தி 2 பேர் என் மைண்ட்ல வராங்க. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஆபிரகாம். அவருடைய வயதான காலங்கள்ல அவருக்கு ஒரு மகன் ஆண்டவர் கொடுக்குறாரு. அவனே தகன பலியாகவும் பலியிடுன்னு சொல்றாரு. ரைட்டுங்களா? அந்த குழந்தை கேட்கிறான், அப்பா எல்லாமே ரெடியா இருக்கேப்பா, இப்ப பலியிடுறதுக்கு எங்கப்பா ஆடுன்னு கேட்கிறான். அவர் சொல்றாரு, வாடா மகனே ஆண்டவர் பார்த்து பாருன்னு சொல்லி கூட்டிட்டு போறாரு.
பாருங்க, அந்த ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு ஆபிரகாம் தன்னை ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுத்தான். ஆபிரகாமுக்கும் சோதனை வந்தது, ஆனா தன்னுடைய எக்ஸ்ட்ரீம ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தாங்க. அது ஒண்ணு. ரெண்டாவது சம்பாஷணை பாத்தீங்கன்னா பைபிள்ல யோபு நம்ம பாக்குறோம். முதல்ல யோபு ஆசீர்வதிச்ச ஆண்டவர் யோபுக்கு நிறைய அவன் செல்வ சீமானானார்னு சொல்லி பாக்குறோம். பட் அவனுக்கு ஒண்ணுன்னா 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 போகுது. கடைசியில அவனோட நண்பர்கள், அவனோட உறவுக்காரன், அவனோட பிள்ளைகள் எல்லாமே போன பின்னாடி நிறைய பேர் அவனை பழியாவும் அவனை ஏளனப்படுத்தி, கிண்டல் படுத்தி, கேவலப்படுத்தி அவனை விட்டே போயிட்டாங்கன்னு இருக்கு. சரி, எல்லாமே போயிட்டாங்க. கடைசியில் யார் தான் மிச்சம் இருக்கிறது? பொண்டாட்டி மட்டும் இருக்கா. தன் மனைவி என்ன சொல்றா, யோ நீ எல்லாம் மனுஷனாயா, ஏயா நீ இன்னும் கடவுளை கடவுள்னு புடிச்சிட்டு உக்காந்துருக்க, பேசாம அந்த ஆளை தூசிச்சுட்டு உன் ஜீவனை விட்டுறியா? எப்படி தேவனை தூஷிச்சுட்டு நீ உயிர் வாழ்னு சொல்லுங்க, செத்து போயா அப்படின்னு சொல்றா. பிரியமானவர்களே, இன்னைக்கு நிறைய பேர் நம்ம வாழ்க்கையில அப்படிதான் நினைக்கிறோங்க. கஷ்டம் வரும்போது, பிரச்சனை வரும்போது, கலக்கம் வரும்போது நமக்கு யாராவது உதவி பண்ணுவாங்களோன்னு சொல்லி நம்ம என்ன பண்றோம்னா, நம்முடைய நண்பர்களை தேடி போறோம், உறவுகளை தேடி போறோம், அண்ணன் தம்பியை தேடி போறோம். நமக்கு எல்லாம் இவன்கிட்ட கேட்டா அவன் ஒரு 5000 ரூபாய் கொடுப்பானா, இவன்கிட்ட கேட்டா ஒரு 10,000 கொடுப்பானா, இப்படித்தான் ஓடி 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 கடைசியில நம்ம கிடைச்சதெல்லாமே தொடர் தோல்விகள் மட்டும்தான் பாருங்க. ஆனா நம்ம என்ன பண்ணணும்னா, யோபு சொல்றான், ஏ பைத்தியக்காரியா நீ, ஆண்டவர்கிட்ட எவ்வளவு நன்மை வாங்கியிருக்கோம், ஆண்டவர்கிட்ட எவ்வளவு நல்ல விஷயங்கள் நமக்கு நடத்திருக்காரு, ஒண்ணுமே இல்லாம இருந்த நம்மள இவ்வளவு தூரம் உயர்த்தினாரே, இன்னைக்கு அவரை நமக்கு தீமை நடக்குதுனால அவரை தூஷி நம்ம ஜீவனை விட்டுற முடியுமா? நன்மை பெற்ற நாம் தீமையும் பெற வேணாமா அப்படின்னு சொல்லி யோபு அழகா சொல்றாருங்க. ஸோ அதை பார்த்துக்கிட்டு இருக்க அருமையான நேயர்களே, நான் உங்ககிட்ட சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, பிசாசு சோதிச்சானா இல்ல ஆண்டவர் சோதிச்சாரா அப்படின்னு நமக்கு அவசியம் இல்லைங்க. சோதனைகள் வரும் பொழுது நாம் நண்பர்களையும் உறவுகளையும் தெரிந்தவர்களையும் அறிந்தவர்களையும் படித்தவர்களையும் படிக்காதவர்களையும் நம்ம நாடி ஓடி போறதை விட, குறிப்பா ஊழியக்காரனையும் நம்பி ஓடுறோம். நிறைய நேரங்கள் என்ன நடக்குதுன்னா, ஊழியக்காரங்கள்ட்ட போறோங்க. ஊழியக்காரன் என்ன பண்றான், ஐயா என் குடும்பத்துல கஷ்டம் ஐயா, ஐயா என் பிள்ளைக்கு திருமணம் நடக்கலையா, ஐயா எனக்கு கடன் பிரச்சனை போலையான்னு சொல்லி போறோங்க. என்ன நடக்குதுன்னு நினைக்கிறீங்க? அதே ஊழியக்காரர் தான் அது சாத்தானு கொடுத்த சோதனையா இல்ல கடவுள் கொடுத்த சோதனையான்னு ஊழியக்காரனுக்கே தெரியல. அவன் என்ன பண்றான்னா, வாமா இயேசுவின் நாமத்துல இவங்களை இருக்கிற எல்லா கடன் சுமைகள் போவதாகன்னு சொல்லி ஜெபம் பண்றான். எப்படிங்க போகும்? சோ நீங்க பண்றதெல்லாம் ஊழியக்காரன் அங்க இங்கெல்லாம் போறதை நிப்பாட்டிட்டு கதவை சாத்தி முழங்கால் படிட்டு, ஆண்டவரே உச்சம் தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் சாஷ்டாங்கமா என்ன ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரேன்னு சொல்லி நீங்க ஒப்பு கொடுத்தீங்கன்னா, அது சாத்தான் கொடுத்த சோதனையாக இருந்தாலும் ஆண்டவரே கொடுத்த சோதனையா இருந்தாலும் ஆண்டவர் என்ன பண்றாராம், அவர் நமக்கு சோதனை கொடுக்கிறாராம். ரெண்டாவது, வெள்ளியை புடமிடுகிறது போல உங்களையும் என்னையும் புடமிடுகிறாராம். சரியா? ஒருவேளை 10 வருஷம் நம்மளை புடமிட்டு இருக்கலாம், 20 வருஷம் புடமிட்டு இருக்கலாம், 50 வருஷம் புடமிட்டு இருக்கலாம், இந்த 70 வருஷம் புடமிட்டு இருக்கலாம். ஒருவேளை அடுத்த வாரம் நம்ம ஜீவன் போகிற மாதிரி இருக்கலாம் இல்லையா? அது வரைக்கும் கூட நம்ம புடமிட்டு இருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்ற ஒரு விஷயம், இன்னைக்கு உங்களையும் என்னையும் பார்த்து சொல்ற விஷயம், தம்பி நான் தான் உன்னை சோதிச்சேன், நான் தான் உன்னை புடமிட்டேன், நான் தான் உன்னை மனுஷன் உன்னை கேவலப்படுத்தினானா, கிண்டல் படுத்தினானா, அசிங்கப்படுத்தினானா, எல்லாத்தையும் நான் தான் அனுபவிச்சேன். நீ ஒருவேளை யோசிக்கலாம், இத்தனை விஷயம் நான் இழந்து நிக்கிறேனே, எனக்கு யாருமே இல்லைன்னு ஒருவேளை நீ யோசிச்சேன்னா, ஆண்டவர் இன்னைக்கு உன்னை என்னையும் பார்த்து சொல்ற ஒரே ஒரு விஷயம், நீ இழந்த எதையெல்லாம் இழந்தியோ ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தால உங்களையும் என்னையும் அவர் நிரப்ப போறாருங்க. ஏன்னா அவர் சொல்றாரு, நான் புடமிட்டது நான் தான், இன்னைக்கு செழிப்பான இடத்துல உன்னை நான் கொண்டு வந்து விட்டு விட்டேன். சோ இனி வரக்கூடிய காலங்கள், வரக்கூடிய நாட்கள் எல்லாமே நமக்கு ஒரு செழிப்பமான நாட்கள் தான். அதுக்கு நீங்களும் நானும் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், நம்ம முழுசா நம்மளை சரணடைந்து நம்மளை சரணாகதி அடைஞ்ச ஆண்டவரே, இந்த உலகத்துல எனக்கு வேற யாரும் இல்ல ஆண்டவரே, எத்தனையோ பேரை நம்பி நம்பி நான் நடுத்தருக்கு வந்ததான் மிச்சம், ஆனா இனி நான் உண்மை மாத்திரம் தான் நம்புவேன் ஆண்டவரேன்னு சொல்லி முழுசா அவரோட கரங்களை நம்மளை ஒப்பு கொடுத்தோம்னா, நம்மளை புடமிட்ட தெய்வம், சோதனை செய்த தெய்வம், நம்மை பாரத்தை நம்மேல் சுமத்தின தெய்வம், மனிதர்கள் நம்மளை ஏளனமாய் நம்மளை நடத்தி இருந்தாலும் அதன் கூட நம்மளை வழிநடத்தின வந்த தெய்வம் இன்னைக்கு உங்களை என்னையும் செழிப்பான ஒரு இடத்துல கொண்டு வந்து விட்டிருக்கிறார். பிரியமானவர்களே, அந்த தெய்வத்தை நம்ம இறுக்கமா பிடிச்சுக்கலாமா? இல்ல ஒரு விசை கண்களை மூடி நம்ம ஜெபம் பண்ணலாமா? அன்பின் ஆண்டவரே, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. தாயின் கற்பத்தில் உட்பவித்த நாள் முதற்கொண்டு இந்த நிமிஷம் வரைக்கும் நீர் எங்களை ஆண்டவரை பத்திரப்படுத்தி நீர் பாதுகாத்தீர். எத்தனையோ மேடுகள், பள்ளங்கள், அசிங்கங்கள், அவமானங்கள் ஆண்டவரே சாமி, நாங்கள் கடந்து வந்த பாதைகள், வழிகள் தான் ஆண்டவரே. ஆனால் மத்துணையிலும் கிருபை இருந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நீர் எங்களுக்கு கொடுத்த சோதனைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கொடுத்த ஆண்டு எங்களை ஒடுக்கினதுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களை குடும்பத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். இப்போது ஆண்டவர் நீர் செழிப்பமான இடத்திற்கு எங்களை கொண்டு வந்து வைத்திருக்கிறீர், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உமக்கு கோடான கோடி நன்றி ஆண்டவரே. சாமி, இதை கேட்டுக் கொண்டிருக்கிறதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தை நீர் ஆசீர்வதியும் என நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா ஆண்டவர் சூழ்நிலைகளையும் உம்முடைய சித்தத்திற்கு ஏற்ப நீர் மாற்றிக் கொடுங்க ஆண்டவரே. பொறுப்பிடுங்க, காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் கெஞ்சுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். இந்த சேனல்ல நீங்க முதல் தடவை பார்க்குறவங்களா இருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம உங்களோட நண்பர்களுக்கு நீங்க ஷேர் பண்ணுங்க. இந்த Ratchagan TV மூலமா நீங்க உங்களுக்கு தெரிந்த ஊழியர்கள் யாராலும் உங்களுக்கு செய்த ஆண்டவர் செய்த அந்த சாட்சியை உலகத்துக்கு பகிரணும்னா நீங்க தயவு செய்து இந்த ரட்சகன் சேனலை வரக்கூடிய தொலைபேசி எண்ணுக்கு நீங்க தொடர்பு கொள்ளும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். Thank you.
இயேசுவின் திருவசனத்தை இந்த உலகத்துக்கு எப்படியாவது சொல்லணுன்ற ஒரு தீராத வாஞ்சை உங்களுக்கு இருக்கா? கடவுள் உங்களுக்கு கொடுத்த பாடல்கள், சிறு நாடகங்கள், சிறு கதைகள், சாட்சிகள், இது போன்ற நிறைய விஷயங்களை நீங்க வெளியே கொண்டு வரணும்னு ஆசைப்படுறீங்களா? நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே பார்க்குற அந்த நம்பருக்கு எங்களை தொடர்பு கொள்ளுங்க. வாருங்கள், இந்த இறை செய்தியை உலகிற்கு அறிவிப்போம். ரட்சகன் உங்களை காப்பவன். ஊடக ஊழியம் உங்களை தேடி.